இப்போ வந்து கள்ள தொடர்புலாம் ஏன் ஏற்படுது, தவறான பாலியல் உறவு, விபச்சாரம்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, நான் யாருக்கும் நான் ஏன் மற்றவங்களுக்கு உண்மையாக இருக்கணும், நான் ஏன் என்னுடைய மனைவிக்கு நான் உண்மையாக இருக்கணும், அல்லது நான் ஏன் என் கணவனுக்கு நான் உண்மையாக இருக்கணும், அந்த மாதிரி நான் ஏன் பிறருக்கு கட்டுப்பட வேண்டும், அந்த மாதிரியான எண்ணங்கள் தான் வந்து இந்த மாதிரி கள்ள தொடர்புகளுக்கு காரணம். நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன், யாருக்கெல்லாம் நான் உண்மையாக இருக்க மாட்டேன், யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் வந்து இந்த மாதிரி கள்ள தொடர்பு, விபச்சாரம், தவறான பாலியல் உறவுகள் இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது. இன்னொன்று என்ன காரணம் அப்படின்னா இந்த அடிமைத்தனம். இப்போ ஆண்கள் பெண்களை வந்து ஆண்களை அடிமைப்படுத்துறது, ஆண்களை வந்து பெண்களை அடிமைப்படுத்துவது. பெண்கள் வந்து நுட்பமாக அடிமைப்படுத்துவாங்க. எப்படி அடிமைப்படுத்துவாங்கன்னா, ஆண்களுக்கு அடிமையாகி அதன் மூலம் ஆண்களை சோம்பேறியாக்கி ஆண்களை அடிமைப்படுத்துறது. அந்த மாதிரி இப்போ வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். ஆனால் எல்லா வேலையும் இவங்க இவங்க செய்வாங்க, வெளியில் வேலைக்கு போக மாட்டாங்க. இவங்க எடுத்து பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உள்ள எல்லாருடைய வேலையும் இவங்க மற்றவங்களெல்லாம் சோம்பேறியாக்கிட்டு இவங்க அந்த வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ மற்றவங்க எல்லாம் சோம்பேறி ஆகிடுவாங்க. அப்போது ஒவ்வொரு வேலைக்கும் பெண்களை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. சாப்பாடு, துணி துவைச்சாச்சா, வீட்டில் தண்ணி எடுத்து வச்சாச்சா, வீட்டை சுத்தம் பண்ணியாச்சா, எல்லாத்துக்கும் பெண்களை எதிர்பார்ப்பாங்களா? அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு, அதுதான் ஒரு அடிமைத்தனங்கிறது. அந்த மாதிரி பிறரை அடிமைப்படுத்துவாங்க, நுட்பமாக அடிமைப்படுத்துவாங்க. அது மாதிரி ஆண்கள் வந்து திட்டுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் ஒரு ஆள் தேவை. அது வந்து அந்த மனைவியாக இருந்து, அந்த மனைவியாக நான் இருந்துட்டு போகிறேன், உங்களுக்கு கோபம் தான் என்ன போட்டு அடிங்க, என்ன திட்டுங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரியே ஆண்களை பழக்கப்படுத்தி அப்போ அது ஒரு அடிமைத்தனம். ஆண் வந்து தனது வன்முறை உணர்ச்சிகளின் வடிகாலாக பெண்ணை பயன்படுத்தும் போது பெண் அதை பயன்படுத்தி கொள்கிறார். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இவன் தனக்கு அடிமையாக இருக்க வேண்டும். அதனால தான் பெண்ணோட அடிமைத்தனங்கிறது ரொம்ப நுட்பமானது. அந்த மாதிரி வந்து பெண் அடிமைத்தனம் என்பது ரொம்ப. அப்படி இருக்கும்போது இந்த அடிமைத்தனம் என்கிற அந்த நடைமுறையெல்லாம் இருக்குல்ல, அப்போது நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நாம் ஏன் உண்மையாக இருக்கணும்? அந்த மனுஷன் வந்து தரம் தாழ்ந்து வாழும் பொழுது பிறருக்கு உண்மையாக இருப்பதற்கு நமக்கு அந்த அந்த மனம் வராது, மற்றவங்க மனுஷங்களுக்கு வராது. மனுஷங்களுக்கு உண்மையாக இருக்கிற அளவுக்கு மனுஷங்க வந்து தகுதியானவங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. ஒரு கணவன் தன் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும்னா அந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிற அளவுக்கு அவளுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஒரு நல்ல குணம் இருக்கா, பரந்த மனப்பான்மை இருக்குதா, அல்லது அவ வேலைக்கு போகிறாளா, வீட்டிலேயே தான் கிடக்குறா, அவளுக்கு போய் நான் உண்மையாக இருக்கணும்னா அவள் அந்த என்ன ஆனாலும் அவள் நம்மளை விட்டு போக போகிறது கிடையாது.
என்ன ஆனாலும் சரி, செத்தாதான் அவன் நம்மளை, செத்தாதான் அந்த பிரிவே நடக்கும் அப்படின்னா, என்ன ஆனாலும் அவன் நம்மளை விட்டு போக போகிறதே கிடையாது. அப்படிங்கும்போது அவளுக்கு நான் உண்மையாக இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, இல்லைன்னா மட்டும் அவள் என்னை விட்டு போயிடுவாளா? இப்போ நான் உண்மையாக இல்லைன்னா அவள் என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு வேறு யாரையா கல்யாணம் பண்ணிக்க போகிறாளா? அதுவும் கிடையாது. அப்போ நான் எதுக்கு அவளுக்கு உண்மையாக இருக்கணும்? உண்மையாக இருக்கிற அளவுக்கு அவளுக்கு என்ன தகுதி இருக்குது? அவள் என்ன பெரிய பெரிய இவளாக இருக்காளா, திறமையானவளாக இருக்காளா, அறிவானவளாக இருக்காளா, இல்லை புகழ் நிறைந்தவளாக இருக்காளா, அல்லது நான் உண்மையாக இல்லைன்னா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட போகிறாளா? எதுவும் ஆக போகிறது கிடையாது. பொருளாதார ரீதியாக அவள் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கா, சொந்தமாக சுயமாக பணம் சம்பாதிக்க தெரியாத ஒரு பெண்ணாக இருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு நான் எதுக்காக உண்மையாக இருக்கணும்? உண்மையாக இருப்பதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. அதுக்காக வெளிப்படையாகவும் நான் வந்து அவளுக்கு உண்மையாக பொய்யாகவும் இருக்க முடியாது, வெளிப்படையாகவும் இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கேள்வி. அது மாதிரி ஒரு பெண்ணும் யோசிக்கிறா. பெண்ணும் எப்படி யோசிக்கிறான்னா, ஒரு மனைவிக்கு தனது கணவனுக்கு நாம ஏன் உண்மையாக இருக்கணும்? அவன் என்ன அந்த அளவுக்கு நல்லவனா, அவன் அந்த அளவுக்கு உத்தமனா, எதாக இருந்தாலும் நம்மளை போட்டு அடிக்கிறான், கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறான், அவமானப்படுத்துகிறான், அப்படிப்பட்டவனுக்கு நான் ஏன் உண்மையாக இருக்கணும்? உண்மையாக இல்லைன்னா அவன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவானா, வேறு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னா, குழந்தைகள்லாம் ஆகிப்போச்சு, குழந்தைகள்லாம் வந்து நிறைய குழந்தைகள்லாம் பிறந்து இனிமேல் போய் அவன் வந்து நம்மளை விவாகரத்து பண்ண போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற எண்ணங்கள், இது போன்ற எண்ணங்களும் உண்மையாக இருப்பதற்கு மிக தடையாக இருக்கிறது. அந்த மனுஷங்க வந்து மனுஷங்கக்கிட்ட நடந்துக்கிற முறை, ஒரு கணவன் மனைவிக்கிட்ட நடந்துக்கிற முறை, ஒரு வன்முறை வழியில் அராஜகமாக நடந்துக்கும் போது அப்போ அவனுக்கு நான் ஏன் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பெண் கேட்குறா, ஒரு மனைவி கேட்குறா. அது மாதிரி ஒரு ஆணும் வந்து மனைவியை பார்க்குறான். மனைவிக்கு என்ன தகுதி இருக்குது, இவளுக்கு நான் உண்மையாக இருக்கணும்னா இவளுக்கு என்ன தகுதி இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பான தகுதி ஒன்றும் இல்லை. நான் உண்மையாக இல்லைன்னா ஒன்று மட்டும் நம்மளை விட்டு என்னென்ன பிரிஞ்சால் போயிட போகிறா, சண்டை போடுவா, அதனால தெரியாமல் நம்ம அவளுக்கு தெரியாமல் ஏதாவது வெளியில் ஏதாவது கள்ள தொடர்பு வச்சுக்கலாம், அவளுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும், சண்டை கண்டை போடாமல் இருக்குது, ஆனால் அவள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறது இல்லை. இந்த மாதிரியான நடைமுறைகள் தான் வந்து ஒருத்தர் வந்து ஏன் உண்மையாக இருக்கிறது கிடையாது, ஏன் கள்ள தொடர்புகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னா இது போன்ற அடிமைத்தனம் தான் காரணமாக இருக்குது. பிரிஞ்சு போயிட மாட்டாங்க, என்ன இருந்தாலும் நம்மக்கிட்ட தான் இருப்பாங்க. அப்புறம் மனுஷங்கிட்ட ஒன்றும் நல்ல பண்புகள் எதுவுமே இல்லை. பிறரை வந்து ஏமாற்றி வாழ்கிறது, அந்த மாதிரி கெட்ட குணங்கள் வந்து மனுஷங்களை பற்றி மனுஷங்களுக்கு ஒரு குறைவான மரியாதை தான் இருக்குது, குறைவான மதிப்பு தான் இருக்குது, மதிப்பீடு தான் இருக்குது. மனுஷங்களை பற்றி மனுஷங்களுக்கு ஒரு உயர்வான மதிப்பீடு எதுவுமே இல்லை. அதனால் இவங்களுக்கு நான் ஏன் உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருப்பதுனால எனக்கு என்ன பெருமை வந்து போகிறது, இவங்களே வந்து ஒன்றும் இவங்ககிட்டே ஒன்றும் மனுஷங்ககிட்டே ஒன்றும் நல்ல பண்பு கிடையாது, இவங்களுக்கு நாம் எதுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த. அதனால் மனுஷங்க எப்போ நம்ம உயர்வான வாழ்க்கை தரம் எப்போ உயர்வாக மாறுகிறதோ மனுஷங்க எல்லாருமே நேர்மையானவர்களாக எப்போ மாறுறாங்களோ, மனுஷங்க எல்லாருமே வந்து நல்லவங்களாகவும் நேர்மையானவர்களாகவும் ஒழுக்கம் நிறைந்தவர்களாகவும் பண்புடையவர்களாகவும் கட்டுப்பாடு உடையவர்களாகவும் எப்போ மாறுறாங்களோ அன்னைக்கு மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருந்து தான் ஆகணும். இன்றைக்கி மனுஷங்க ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கிறது கிடையாது? கணவன் மனைவிக்கு உண்மையாக இருக்கிறது, மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்கிறது இல்லை, மனைவிக்கு உண்மையாக இருப்பது இல்லை. ஏன்னா மனுஷங்களுடைய பண்புலாம் குறைஞ்சி போச்சு. மனுஷங்க மரியாதை குறைந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். மனுஷங்களுடைய மதிப்பு குறைஞ்சி போச்சு. அவர்கள் தரம் தாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அந்த அளவுக்கு நேர்மையானவர்களாக அவர்கள் இல்லை. மனுஷங்க நேர்மையானவர்களாக இல்லை. அப்புறம் மனைவியை அடிமைப்படுத்துறது, கணவனை அடிமைப்படுத்துகிற பெண்கள், இப்படி மனுஷங்களுக்கு கெட்ட உள்நோக்கங்கள் நிறைய இருக்குது. அதனால் மனுஷங்களை பற்றி மனுஷங்களுக்கு ஒரு உயர்வான மதிப்பீடு கிடையவே கிடையாது. அதனால் பிறருக்கு மனுஷங்களுக்கு நாம் ஏன் உண்மையாக இருக்கணும்? அந்த அளவுக்கு அவங்க ஒன்றும் உயர்வானவர்கள் கிடையாது, ஒன்றும் உயர்வான வாழ்க்கை அவங்க ஒன்றும் வாழலையே அப்படிங்கிற அந்த மதிப்பீடு தான் உண்மையாக இருக்க வேண்டிய. நான் ஏன் இவங்களுக்கு மனுஷங்களுக்கு உண்மையாக இருக்கணும்? நான் வந்து உண்மையாக இருக்க மாட்டேன், நான் வந்து சுதந்திரமாக கட்டுப்பாடு இல்லாமல் நான் எனக்கு யார் தோணும் அவங்க கூட நான் பழகுவேன், நான் பழக்கம் வச்சுப்பேன், கள்ள தொடர்பு வச்சுப்பேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அதுதான் காரணம். அப்போ மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் உண்மையாக இருக்கிற வாழ்க்கை முறை எப்போ வரும் தெரியுமா? மனுஷங்க எல்லாருமே நேர்மையாக இருக்கணும். ஒருத்தர் தவறாமல் எல்லாருமே நேர்மையாக இருக்கணும். பண்புடையவர்களாக இருக்க வேண்டும், கட்டுப்பாடு உடையவர்களாக, ஒழுக்கம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும், பிறருக்கு இடையூறு செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் பிறருக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான். அதனால் அறிவுடையவர்களாகவும் இருக்க வேண்டும். அறிவுடையவர்களாக இருக்கணும். மூட நம்பிக்கை என்பது இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் மனுஷங்களுக்கு மனுஷங்களை பற்றி என்ன நினைப்பு வரும்னா, மனுஷங்க உயர்வானவர்கள், மனுஷங்க வந்து உயர்வானவர்கள், அவர்களிடம் நாம் உண்மையாக இருக்க வேண்டும், அவர்கள் நம்மை கேவலமாக நினைக்கிற மாதிரி நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிற நினப்பு அப்போ தான் வரும். அப்போ தான் மனுஷங்க மனுஷங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. மனுஷங்க வந்து இனி அப்போது வந்து அது எப்போ வரும்? இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது சாத்தியமே இல்லை. மனுஷங்க நேர்மையானவர்களாகவும் நல்லவர்களாகவும் பண்புடையவர்களாகவும் கட்டுப்பாடு உடையவர்களாகவும் ஒழுக்கம் நிறைந்தவர்களாகவும் அறிவுடையவர்களாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். நோயோடு இருக்கக்கூடாது. அப்போ ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா கட்டுப்பாடோடு இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நீ நோயோடு இருந்து ஒழுக்கமாக இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஒழுக்கம் இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்ந்ததுனால தான் நோயே வருது. அப்போ நோய் இருக்கக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கணும். பண்புடையவர்களாக, ஒழுக்கமுடையவர்களாக, கட்டுப்பாடு உடையவர்களாக இருக்க வேண்டும், அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து பிறருக்கு இடையூறு செய்யாமல் பிறருக்கு உதவி செய்கிற பண்பு இருக்க வேண்டும். நேர்மையாக இருக்கணும். எல்லா நற்பண்புகளும் மனுஷங்கக்கிட்ட இருக்கும்போது தான் மனுஷங்க மனுஷங்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை வரும். அதில் ஒரு பெருமை கிடைக்கும்.
மனுஷங்களுக்கு உண்மையாக இருக்கிறதுனால அது பெருமையானது. உண்மையாக இருப்பது பெருமையானது. ஏன்னா மனுஷங்க நல்லவர்கள், நல்ல பண்புடையவர்கள், உயர்வானவர்கள். அவர்கள் வந்து அவர்கள்ட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்போ தான் வரும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது சாத்தியமில்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்க மனுஷங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, கெட்டவர்களாகத்தான் மனுஷங்க இருப்பாங்க. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது உண்மையாக இருப்பதற்கு ஏற்ற உலகமே கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போதில்லை. அந்த வாழ்க்கையில் தான் மனுஷங்க மனுஷங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. அங்கே பணம் என்கிற நடைமுறை கிடையாது, பிறருக்கு இடையூறு செய்ய மாட்டாங்க, ஏற்றத்தாழ்வுகள் அங்கே கிடையாது. படிப்பு, அதாவது எந்த வகையிலையும் ஏற்றத்தாழ்வு அங்கே கிடையாது. பள்ளிக்கூடங்கள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது. பள்ளிக்கூடம் வந்து ஏற்றத்தாழ்வை தான் இதை உருவாக்குது. படித்தவன் படிக்காதவன், இவன் பிஏ, அவங்க எம்ஏ, அவங்க பிஹெச்டி, இவங்க அது படிச்சிருக்காங்க, இவர் ஐஏஎஸ், இவர் கலெக்டரு, இவர் டாக்டரு, இதெல்லாம் ஏற்றத்தாழ்வு தானே. ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கிற இடமாகத்தான் அந்த பள்ளிக்கூடங்கள் இருக்குது. ஏற்றத்தாழ்வு நிறைந்த மனித வாழ்க்கைக்கு தான் இந்த பள்ளிக்கூடங்கள் தேவைப்படுகிறது. அதனால் பள்ளிக்கூடம் இல்லைன்னா ரொம்ப நல்லது. சமத்துவத்துக்கு தான் அது வழிவகுக்கும். பள்ளிக்கூடம் இருக்கிற வரைக்கும் சமத்துவங்கிறது இங்கே வரவே வராது. இன்றைக்கி இப்போ ஏழை திறமையானவங்க நல்லா படிக்கிறவங்க பணக்காரராகவும், குறைவாக படிக்கிறவர்கள் கொஞ்சம் வசதி குறைந்தவர்களாகவும் பணம் குறைந்தவர்களாகவும் அதுவும் ஒரு ஏற்றத்தாழ்வை உண்டு பண்ணுது. நீங்கள் வந்து இந்த படிப்பில் எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்கோ, பிஏ, எம்ஏ, பிஹெச்டி, அப்புறம் டாக்டரு, இன்ஜினியரு, அப்புறம் வந்து ஒரு டிப்ளமோ கோர்ஸு, இப்படி படிப்பு வந்து எப்படி ஏற்றத்தாழ்வை உருவாக்குதோ அதேமாதிரி படித்து முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா. நல்லா பெரிய டாக்டர் படித்தவங்க நிறைய சம்பாதிப்பாங்க, வாத்தியாருக்கு படித்தவங்க கொஞ்சம் கம்மியாக சம்பாதிப்பாங்க, அதுவே ஒரு பிளம்பருக்கு படித்தவங்க இன்னும் கொஞ்சம் குறைவாக சம்பாதிப்பாங்க. இதுவும் இந்த பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வை உருவாக்கும். அப்போ இந்த பள்ளிக்கூடங்கிறது சமத்துவத்தை என்றைக்குமே அது உருவாக்காது. அப்போ இதெல்லாம் இல்லாத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு வருது அப்புறம் வருது பார்த்தீங்களா, அந்த வாழ்க்கையில் சமத்துவம் தான் அங்கே இருக்குது. ஏன்னா அங்கே பள்ளிக்கூடம் கிடையாது, அங்கே புத்தகங்கள் கிடையாது, படிப்பு கிடையாது. ஆனால் அதுக்காக அவங்களுக்கு அறிவு கிடையாதுன்ற வாய்மொழி ரீதியாக இப்போ அவங்க அறிவுடையவர்களாக இருப்பார்கள். அவங்ககிட்ட மூட நம்பிக்கை கிடையாது. மூட நம்பிக்கையெல்லாம் அவங்க மூட கடவுள் கடவுள் அப்படிங்கிற பேரில் அங்கே பிரதர்சனம் பண்ணிக்கிட்டு யாகம்லாம் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? அவங்க குடிசையில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்க என்னத்தை அடைய போகிறாங்க? அங்கே பணம் என்னும் நடைமுறையே கிடையாது. 2040 வரை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பணம் என்கிற நடைமுறையே கிடையாது. அவங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு கிடைக்க போகிறது என்னது கிடைக்க போகிறது? பணம்னா அங்கே ஒரு நடைமுறையே கிடையாது. தங்கம் அதெல்லாம் அதுக்கு மதிப்பே கிடையாது. அதனால் அவங்க என்ன இருந்தாலும் குடிசையில் தான் வாழ போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கடும் குளிரில் அவங்க வந்து அவதிப்படும் போது அந்த அவங்க கும்பிடுற கடவுள் வந்து அந்த குளிர்லேருந்து அவங்கள பாதுகாக்குமா? அது இதெல்லாம் அவங்கள வந்து யோசிக்க வச்சு அவங்க பகுத்தறிவு உடையவர்களாகத்தான் வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்காது. அதாவது கடவுள் நம்பிக்கைன்னா எது கடவுள், எது இல்லைன்னா நாம் இல்லையா, அதுதான் கடவுள்.
இந்த தண்ணீர், நீர், நிலம், காற்று, மனுஷங்க இல்லைன்னா நாம் இல்லை, மனுஷங்கிட்ட இருந்து கிடைக்கிற உதவி இல்லைன்னா நாம் இல்லை, இந்த உணவு இல்லைன்னா நாம் இல்லை, அதெல்லாம் தான் கடவுள். நீர், நிலம், காற்று இதெல்லாம் தான் கடவுள். நிலம் நமக்கு உணவை தருகிற நிலம்தான் கடவுள். இப்படித்தான் அவங்க அறிவுடையவர்களாக இருப்பார்கள். அதனால் அவங்க வந்து நேர்மையானவர்களாக இருப்பார்கள். ஏன்னா பணங்கிற நடைமுறையே இல்லாதனால அங்கே திருட்டு கிடையாது, கொலை கிடையாது, அதாவது கொலை கிடையாது, கொள்ளை கிடையாது, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க ஏமாத்துறவங்க கிடையாது, ஊழல் கிடையாது, லஞ்சம் கிடையாது. அதனால் வந்து அதனால் அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க. வேறு வழியே இல்லை, அவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க. தப்பு குற்றங்கள்லாம் செய்யவே முடியாது. நோய்களும் அவங்க உடம்புல வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நோய்களை தருகிற உணவுகளே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி அப்போ அவங்க உயர்ந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. இப்படி வேறு வழியே இல்லை அவங்களுக்கு. அவங்க மனுஷங்களுக்குள்ள உண்மையாக இருந்தே ஆக வேண்டிய கட்டாயம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வரப்போகுது. அதனால் மனுஷங்க உயர்ந்தவர்களாக இருக்கணும், நேர்மையானவர்களாக இருக்கணும். அப்போ தான் மனுஷங்க மனுஷங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது, பிறருடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது, பிறரை அடிமைப்படுத்த நினைக்கக்கூடாது. அப்போ தான் மனுஷங்க மனுஷங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. மனுஷங்க வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கணும். பொருளாதார தரம் உயர்ந்துட்டால் வாழ்க்கை தரம் உயர்ந்துட்டா அர்த்தம் கிடையாது. பண்புகளில் உயர்ந்திருக்க வேண்டும். நல்ல பண்புகளில் கட்டுப்பாடு உடையவர்களாக, ஒழுக்கம் நிறைந்தவர்களாக, உண்மையாக நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும். உண்மையாக நேசிப்பவர்களாக அப்போ தான் வந்து மனுஷங்க மேலே மனுஷங்களுடைய அன்புக்கு உண்மையாக இருக்கணும். எதுக்கு உண்மையாக இருப்பாங்க அப்படின்னா, இப்போல்லாம் வந்து பணத்துக்கு தான் உண்மையாக இருக்காங்க. ஆனால் வந்து உண்மையிலே உண்மையாக இருப்பது எதுனா ஒருத்தருடைய அன்புக்கு உண்மையாக இருக்கணும். ஒருத்தருடைய அன்பு நம்மை கட்டி போட வேண்டும், நம்மை அடிமைப்படுத்த வேண்டும். ஒருத்தருடைய அன்பு வந்து அந்த அன்பிற்காக நாம் உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையாக இருந்தால் தான் உங்களுக்கு அன்பே கிடைக்கும். நீங்கள் உண்மையாக இல்லைன்னா அப்புறம் என்னத்தை தான் அங்கே வாழ போகிறீங்க? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாடி வீடு கிடையாது, ஏசி ரூம் கிடையாது, பெட்டு கிடையாது, டிவி கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, காரு கிடையாது, எதுவும் நீச்சல் குளம் எதுவுமே கிடையாது. அங்கே இருக்கிறது குடிசை. குடிசையில் தான் வாழ போகிறீங்க. குடிசையில் வாழ்கிற உனக்கு நீ வந்து பிறருக்கு உண்மையாக இல்லாமல் நீ என்னத்தை தான் வாழ்ந்துட போகிற? ஒன்றும் அதுவே ஒரு குடிசையில் வாழ்கிறதுங்கிறதே உனக்கு ஒரு தாழ்வான எண்ணத்தை தரும். அப்படி இருக்கும்போது உன்னை உயர்வாக பெருமையாக நினைக்க வைப்பது எதுனா உன்னிடம் உள்ள நல்ல பண்புகள், பிறருக்கு உண்மை, பிறருடைய அன்புக்கு உண்மையாக இருப்பது, இது எல்லாம் தான் உன்னை உயர்வானவராக காட்டும். நீ வாழ்கிற குடிசை என்பது அது உனக்கு ஒரு தாழ்வானதாக இருந்தால் கூட உன்னை அந்த இடத்துல உயர்வானதாக காட்டக்கூடியது உன்னுடைய நடத்தை தான், உன்னுடைய அறிவு, உன்னுடைய நடத்தை, உன்னுடைய கட்டுப்பாடு, உன்னுடைய ஒழுக்கம். அப்புறம் உன்னை நேசிப்பவர்களுக்கு நீ உண்மையாக இருக்கிறவர், அந்த உண்மைத்தன்மை தான் உன்னை உயர்வாக காட்டும். அந்த இது உனக்கு தேவை. அங்கே நீ வாழ்வதற்கு உனக்கு அங்கே ஒரு பிடிமான எது தெரியுமா? நீ வந்து பிறருக்கு உண்மையாக இருப்பது தான். எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீ பிறருக்கு உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த காடுகளோடு இணைந்த அந்த மனித வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். குடிசையில் வாழ்கிற அந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும்.
இன்றைக்கி வேணால், இன்றைக்கி இயந்திர அறிவியல் உலகில் நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம். நீ உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உன்னை உயர்த்துறதுக்காக, உன்னை உயர்வாக வெளியில் காட்டிக்கொள்வதற்காக, பிறரிடம் காட்டிக்கொள்வதற்கு உங்கள்கிட்ட நிறைய பணம் இருந்தால் போதும். பெரிய வீடு, பங்களா, காரு, பங்களா வசதி, ஏசி, மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் இருந்துட்டால் நீ மற்றவங்களுக்கு உண்மையாக இல்லைன்னா கூட மற்றவங்ககிட்ட உன்னை வந்து உயர்வாக காட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரியான வசதிகள் போதுமானதாக இருக்கிறது. வசதிகளை வச்சுக்கிட்டு நீ சமாளிச்சிடலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை அது. அங்கெல்லாம் வந்து அங்கே வந்து நீ வாழ்வதற்கு உனக்கு ஒரு மன உறுதி தேவை, வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் தேவை. அந்த அர்த்தம் உனக்கு எங்கேருந்து வரும்னா உன்னுடைய கட்டுப்பாடுகளிலிருந்து, உன்னுடைய ஒழுக்கத்திலிருந்து, பிறரை நேசிப்பதிலிருந்து, பிறருக்கு உதவுவதிலிருந்து, அப்புறம் நீ அறிவுடன் வாழ்வதிலிருந்து, மூட நம்பிக்கைகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி வாழ்க்கை முறை மூலமாக உனக்கு நீனே ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்வதற்கு உனக்கு தேவைப்படுகிற ஒரு பிடிமானம். அங்கே வந்து நீ உனக்கு கொள்கை இல்லை, பிறருக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற, கண்டதையும் திங்கிற, கண்ட உணவுகளையும் சாப்பிட்ற, மற்றவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற, திருடுற, அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி காடுகளில் உன்னால் வாழவே முடியாது. வாழ்வதற்கு காடுகளில் இயற்கையோடு இணைஞ்சு உன்னால் வாழவே முடியாது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை முறை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. குடிசையில் வாழணும், குளிரை தாங்கிக்கணும், நடுங்குகிற குளிர், குடிசையில் ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் தாங்கிக்கணும். ட்ரெஸ் எல்லாம் பெருசாக கிடையாது, ட்ரெஸ்ஸு கிடையாது, இதெல்லாம் நீ தாங்கிக்கணும், எதிர்கொள்ளணும். அப்படின்னா உனக்கு மனசில் உறுதி வேணும். நீ வந்து கெட்டவராக வாழ்ந்தன்னா, நல்ல பண்பு இல்லாதவராக வாழ்ந்தாய் என்றால் உனக்கு மனசில் உறுதியே இருக்காது. நல்ல மனசில் உறுதி வேணும்னா நேர்மையானவராக இருக்கணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வாழணுன்னா மனசில் உறுதி வேணும். குளிரை தாங்கணும், வயலில் உழைக்கணும். மனசில் உறுதி இருந்தால் தான் அங்கெல்லாம் நீங்கள் வாழவே முடியும், தாக்கு பிடிக்கவே முடியும். அதுக்கு வந்து நல்ல பண்புகள் வேணும். பிறருக்கு உண்மையாக இருக்கணும், பிறரை நேசிக்கணும், பிறருடைய அன்புக்கு உண்மையாக இருக்கணும், பிறருடைய மரியாதைக்கு எந்தவித இடையூறும் செய்யக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அங்கெல்லாம் வந்து அங்கு அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான அந்த மன உறுதியை நாம் பெற முடியும்.